aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த பதிவில் பார்க்க இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்து சாஸ்திரங்களை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அதாவது தொடர்ந்து நம்மளுடைய மீடியாவில் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வந்து வழங்கி கொண்டு இருக்கின்றேன். இந்த பதிவுகளில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீட்டினுடைய நீளம் என்ன, அகலம் என்ன, ஆயாதி குழி பொருத்தம் என்ன என்பதையும், ஒரு ராசி நட்சத்திரக்காரங்களுக்கு எந்தெந்த திசையை நோக்கி வீடுகள் வந்து கட்டலாம் என்பதையும், அதே நேரங்களில் ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எந்த அறைகள் வந்து எந்த இடங்களில் வரணும் என்பதையும் தெள்ள தெளிவாக எடுத்து உரைத்து கொண்டு இருக்கின்றேன் நேயர்கள் அனைவருக்கும். இப்போ இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு பொது ஸ்தாபனத்தை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இப்போ நீங்கள் எந்த ஒரு கட்டிடங்கள் வந்து கட்டுவதாக இருந்தாலும் சரி, நமது தங்கம் ஜோதிட ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் வாஸ்து சாஸ்திர முறைப்படி ஆயாதி குழி பொருத்தம் அவச்சாயா பாதச்சாயா முறைகளில் அவரவர் ராசி நட்சத்திரத்திற்கு ஏற்ற திசை அமைத்து எங்களுடைய ஆராய்ச்சி மையத்தில் உங்களுடைய கட்டிடங்களுக்கு தேவையான அனைத்து கட்டிட பிளான்களும் நாங்கள் வந்து போட்டு தருகிறோம். இப்போ எங்ககிட்ட நீங்கள் இந்த கட்டிட பிளான்களை வாங்கி உங்களுடைய வீடுகளை வந்து தாராளமாக அமைத்து கொள்ளலாம். அதாவது இப்போ வந்து வீடு அப்படின்னு சொல்கிறோம், அது வந்து நம்ம வந்து குடியிருக்கிற வீடு. பொது ஸ்தாபனம் என்று சொன்னால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, பொது ஸ்தாபனங்கிறது கடை, ஒரு காம்ப்ளெக்ஸ், ஒரு கல்யாண மண்டபம், இது வந்து பொது ஸ்தாபனம் என்று பெயர் உண்டு இதுக்கு. அதாவது கடைகள்னு பார்த்தீங்க அப்படின்னம்னா, அது வந்து வியாபார ஸ்தலம். அது வந்து எப்போ பார்த்தீங்கன்னா பத்து பேர் வந்து போய்கிட்டு இருப்பாங்க. அதனால் அது வந்து பொது ஸ்தாபனம் சொல்லி வருது. இதில் ஒன்றுக்கு மேற்பட்ட மாடிகள், அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட ஃப்ளோர்கள் வந்து எடுக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய வியாபார நலனுக்காகவும் அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னு சொல்லணும்னா எடை பற்றாக்குறை காரணத்தினாலும் சில பேர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா மூன்று மாடி, நான்கு மாடி, ஐந்து மாடி அப்படின்னு சொல்லி எத்தனை மாடிகள் வேணாலும் எடுக்கிறாங்க, எடுக்கலாம், தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் அப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட மாடிகள் வந்து எடுக்கும் பொழுது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாடி படிகள்னு சொல்லி அமைக்கப்படுகின்றன. அப்போ அந்த மாடி படிகள் வந்து என்ன தான் அமைத்தாலுமே நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா மாடி படியில் வந்து சில வெயிட்டான பொருட்கள் எல்லாம் கொண்டு செல்ல இயலாது. அடிக்கடி மாடிப்படியில் ஏறி இறங்க இயலாது. அவசரத்துக்கு மட்டும்தான் மாடிப்படியில் வந்து ஏறி இறங்க முடியும்னு சொல்லி சில பேர் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா லிஃப்ட்டு மாட்டுறாங்க. அதாவது கரண்ட்டு கரண்ட்டில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா லெஃப்ட்டு தானிங்கு அப்படின்னு சொல்கிறது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அதில் நம்ம ஏறி நின்று சுவிட்சை தட்டினாலே பார்த்திங்க அப்படின்னோம்னா நம்ம எத்தனாவது ஃப்ளோருக்கு எத்தனாவது மாடிக்கு போகணுமோ அதுவே கொண்டு போய் விட்டுருது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நவீன காலத்தில் பார்த்திங்க அப்படின்னோம்னா எத்தனையோ கடைகளில் எத்தனையோ இடங்களில் இது வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அநேக இடங்களில் மாட்டியிருக்கிறாங்க லிஃப்ட்டு அப்படின்னு சொல்கிறது. சரிதானா? கரண்ட்டு இருந்தாலுமே கரண்ட்டு இல்லாமல் இருந்தாலுமே இது ஜென்ரேட்டரில் கூட இது வந்து இயங்குது. அப்போது இந்த மாதிரி அமையப்பெற்ற கட்டிடம், அதாவது நீங்கள் ஒரு பெரிய ஒன்றுக்கு மேற்பட்ட மாடிகள், அதாவது நான்கு மாடிகள், ஐந்து மாடிகள், ஆறு மாடிகள்னு கட்டும் பொழுது இங்கே வந்து லிஃப்ட்டு மாட்டும் பொழுது, அதாவது லிஃப்ட்டு மாட்டும்போது என்றைக்குமே பார்த்திங்க அப்படின்னம்னா ஈசான மூலையிலையும் அக்கினி மூலையிலையும் இந்த லிஃப்ட்டு வந்து மாட்டவே மாட்டக்கூடாது. அதாவது இந்த இரண்டு இடங்களையும் இந்த கடைகள் வந்து எந்த திசைகள் நோக்கி வந்து வேணாலும் அமையலாம். திசையை வந்து ஒரு குறிப்பிட்டு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த தெரு அந்த இடங்களை பொறுத்து தானே திசைகள் வந்து மாறி அமையும். அப்படி அமையும் பொழுது பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா நீங்கள் வந்து லிஃப்ட்டுன்னு சொல்லி ஒன்று வச்சிங்க அப்படின்னம்னா அந்த லிஃப்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா ஈசான மூலையிலையும் கன்னி மூலைகள்லையும் பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த லிஃப்ட்டு வந்து அமைக்கக்கூடாது. அப்படி அமையப்பெற்ற கட்டிடமாக இருந்தாலும் சரி, அல்லது அப்படி அமைக்கிறதாக இருந்தாலும் சரி, அது வாஸ்துக்கு முரண்பாடான செயலாகும். அந்த இடங்களில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா அதாவது அந்த கடைகள் அந்த காம்ப்ளெக்ஸ்கள் சரி வர இயங்காது. அந்த இடங்கள் பார்த்திங்க அப்படின்னா ஒரு தேவையில்லா பிரச்சனை ஒரு கேஸ் ஆகும்னு சொல்லலாம். எப்படி ஒரு போலீஸ் கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குகளை வந்து அந்த இடங்கள் வந்து சிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது அந்த கடைகள்லையும் பார்த்திங்க அப்படின்னு சொன்னோம்னா சில தேவையில்லா பிரச்சனைகளும் அந்த கடைகளில் வந்து ஏற்படும் என கூட சுருக்கமாக சொல்லலாம். இப்படி பொது ஸ்தாபனமாக இருந்தாலும் சரி அல்லது வீடுகளாக இருந்தாலும் சரி, வாஸ்து என்பது மிகவும் முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயமாகும். எந்த ஒரு கட்டிடங்கள் கட்டுவதாக இருந்தாலும் சரி, அதை வாஸ்து முறைப்படி அமைங்க, அதுவே தங்களுக்கு வெற்றியாகவே அமையும்.
நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் வாஸ்து சாஸ்திரம் பகுதி என்ற தலைப்பில் நிறைய பதிவுகள் வந்து தொகுத்து வழங்க இருக்கின்றேன். நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.